சின்ன தம்பி ரூம்குள்ள வராரு. அப்போ துளசி சொல்றாங்க, இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சின்னம்மா, என்ன சொல்லணும் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்க இவ்வளோ நாள் உங்க அம்முவையே நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆமா, நான் நினைச்சிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மு வேற யாரும் இல்லை, நான் தானு சொல்றாங்க. அதை கேட்டோன்னு சின்ன தம்பி அப்படியே ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே இல்லை. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியா நிக்கிறாரு. இங்க பாருங்க சின்ன தம்பி அப்படின்னு துளசி அப்படி சொல்றாங்க. பாக்குறாரு. என்ன சின்னம்மா, என்ன சொல்றீங்க, ஏதாவது பேசணும்னு பேசுறீங்களா, நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, உங்க மனசு முழுக்க சின்ன வயசுல இருந்து யாரை நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க தான் நான். எனக்கு தெரியும். என்னோட போட்டோவை தான் நீங்க என்கிட்ட காமிச்சிங்க. ஆனா நான் உங்ககிட்ட அதை எதையுமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் தான் உங்க அம்முன்னு எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நீங்க என் கூட வராதீங்க, காலேஜுக்கு வராதீங்க, எங்கேயுமே வராதீங்க, உங்க அம்முவை மறந்துடுங்க, எல்லாத்தையுமே நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சின்னம்மா, நீங்க சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்றாரு. இங்க பாருங்க சின்னம்மா, நீங்க சொல்றது என்னால் நம்பவே முடியல. ஐயோ சின்ன தம்பி நான் தான் அப்படின்னு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு சின்னம்மா தள்ளி போங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படியே பதறாரு. இங்கே பாருங்க சின்ன தம்பி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் தான் உங்கள் அம்மு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் இவ்வளோ உரிமையோடு உங்கள் கூட பழகிறேன்னா அப்போ அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்கல்ல, அந்த தாலியை நான் உண்டியில் போடவே இல்லை, என் கழுத்தில் தான் இருக்குது பாருங்க அப்படின்னு எடுத்து அப்படியே காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே சின்ன தம்பி ஷாக் ஆகுறாரு. என்ன சின்னம்மா, என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து உண்டியில் போகிறேன்னு தானே சொன்னீங்க, எதுக்காக இப்படி மறைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சின்ன தம்பி அப்படியே கத்துறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்க, நான் அதை வந்து கழட்டலான்னு நினச்சேன். ஆனால் என்னோட வீட்டுக்காரு நீ அந்த தாலியை கழட்டக்கூடாது, சின்ன தம்பியோட சேர்ந்து வாழணும்னு சொன்னார். என் புருஷன் பேச்சை நான் கேட்பேன், அதனால தான் அந்த தாலியை நான் கழட்டல, இப்போவும் நான் உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, கனவு கண்டிருக்காங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாங்க. அப்போ நேர்லயே சின்ன தம்பி வராரு. அப்படியே பார்க்குறாங்க. என்ன சின்னம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க?